என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க நண்பர்களே, சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த காலை பொழுது வந்து நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா நான் வீடியோ போட வந்திருக்கேன். நகைக்கடன் தள்ளுபடியில வந்து மாசம் இன்னும் இருக்கிறது 4 மந்த் தான் இருக்கு. இந்த 4 மாசத்துல வந்து 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? 4 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? இல்ல 10 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? எந்தெந்த வங்கிகளுக்கு எல்லாம் கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, நெக்ஸ்ட் கவர்மெண்ட் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு 5 தலைப்புல இந்த வீடியோ வந்து மிக்ஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சே இருக்கணும். இருந்தா மட்டும்தான் நீங்க லைக் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதே சமயத்துல உங்க சந்தேகத்தையும் உங்களுடைய அன்பையும் பண்பையும் வந்து என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. புதிய சொந்தங்களை யாரை நீங்க அறிமுகப்படுத்தணும் டைரக்டா பார்த்துட்டாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, சொந்தங்களே, நகைக்கடன் தள்ளுபடி திட்டத்துல 2021 நம்ம மிகப்பெரிய மெகா தள்ளுபடி பட்டு வாங்கினோம். அதே மாதிரி 2010 முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கும் போது கிட்டத்தட்ட 8 பவுன், 9 பவுன், 10 பவுன் நகையெல்லாம் வந்து விவசாயிகள் மட்டும் இல்ல, விவசாயிகள் அல்லாத ஏழை நடுத்தர பேர் பணக்கார குடும்பங்கள்ல அத்தனை பேருக்கும் பொதுத்துறை வங்கி, கூட்டுறவு வங்கிகளுக்கு தள்ளுபடி கொடுத்தாரு கருணாநிதி. இப்ப இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து 2021 கொஞ்சம் சொதப்பிட்டாரு, கண்டிப்பா சொதப்பிட்டார் டிஎம்கே முதலமைச்சர். காரணம் என்னன்னாக்கா 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் விதிவிலக்கு கொடுத்தாரு, சொத்து இருக்கு, உங்களுக்கு வாகனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான். ஆனா இப்போ 2026 அப்படி எல்லாம் செய்ய மாட்டாரு, கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களை தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில நமக்கு 3 சவரன் நான் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, ஏன்னா ஒரு முடிவை சொல்லுங்க ஐயா, 4 பவுனா, 5 பவுனா, 8 பவுனா, 10 பவுனா அப்படின்னு சொல்லிட்டு. சோ 3 பவுனுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு, எதிர்கால திட்டங்கள்ல இருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கையில. அதே சமயத்தில் 5 பவுனா ஆக்கிறதுக்கான முயற்சிகளையே நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து பொங்கல் 2026 ஜனவரி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த டிஸ்கஷன் பண்ணி பிப்ரவரி மாசத்துல தெளிவான ஒரு செய்தியை நமக்கு கொடுக்க போறாங்க. நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன்? அது மட்டும் இல்லாம யார் யாருக்கெல்லாம் இதுக்கு வந்து பலன் பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க, ஏழை விவசாயிகளுக்கு நீங்க தள்ளுபடி பண்றதா சொல்லியிருக்காங்க. முன்னால வந்து 2021 யாருக்கும் தள்ளுபடி கிடைக்காம மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்களோ அதுக்கான அத்தாட்சி நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு படி மேல வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்கா, அப்பா சொன்ன மாதிரி எல்லா வங்கிகளுக்குமே வந்து தள்ளுபடி கிடைக்கிறதுக்கான ஆவணங்கள் வந்து செய்யப்படும், நாங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆவணங்கிறது 3 சவரன் நகை கடன் தான் திட்டத்துல வருது. இது விவசாய நகை கடனுக்கா இல்ல பொது நகை கடனா வச்சிருக்காங்க, விவசாயம் இல்லாத பொதுமக்கள் வச்சிருக்காங்க இல்லையா தன்னோட சொந்த பர்பஸ்க்கு, அவங்களுக்கும் தள்ளுபடி கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய பரிசீலனையும் ஆலோசகர்கள் அந்த டீம்ல விட்டுட்டோம் நாங்க. அவங்க வந்து முடிவு சொல்ற அடிப்படையில நம்ம வந்து நகைக்கடன் திட்டத்தை நம்ம அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் கவர்மெண்ட் யார் யா அப்படின்னு பார்த்தாக்கா இந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டாக்கா நாம என்ன சொல்றது, நீங்களே சொல்ல போறீங்க, ஓ போட போறீங்க, சூரியனுக்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல போறீங்க. இது மட்டும் இல்லாம தேர்தல் நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் உயர்த்த போறதாகவும் சொல்லிட்டு செய்திகள் பரவிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம மகளிருக்கு மட்டும் இலவச பேருந்தா ஆண்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமும் இருக்குது. ஆண்களுக்கும் டவுன் பஸ்ல இலவசமா பேருந்து போக்குவரத்தை கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய திட்டமும் முதலமைச்சர் கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம லேப்டாப் கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் லேப்டாப் கொடுக்குறாங்க கல்லூரி மாணவர்களுக்கு. ஆனா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி திரு பழனிசாமி என்ன சொன்னாக்கா, அம்மா வழங்கிய அந்த திட்டத்துல 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வழக்கம் போல அதிமுக ஆட்சிக்கு வந்தா நாங்க கொடுப்போம், லேப்டாப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல இருக்கக்கூடிய திருமண தாலிக்கு தங்கம் திட்டத்தையும் நாங்க கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். சோ யாரு மாஸ்க் காட்ட போறா அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வி. ஆனா கண்டிப்பா டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்சி அமைக்குங்கிறதுல மக்கள் ஒருதலைபட்சமா நல்ல முடிவை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது பெண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு ஆட்சியா தான் வந்து திமுக ஆட்சியை பார்க்கும்போது இளைஞர்கள் மத்தியில வந்து விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொண்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு திட்டங்களை வந்து அவருடைய செயல்பாடுகளுக்கு, அவருடைய ஸ்டைலுக்கு, அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வும் ஒரு எழுச்சியும் இருக்கு தமிழ்நாட்டுல, அப்படிதான் பார்க்க முடியும். சோ அவர் யார் கூட கூட்டணி அமைக்கிறாருங்கிறத பொறுத்து அவருடைய அரசியல் பயணம் வந்து வேற லெவலுக்கு போகும். சோ நம்ம வந்து நகைக்கடன் திட்டத்துக்கும் நான் வந்துடுறேன். இப்ப 3 சவரன் நகைக்கடன் வந்து ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனல் பண்ணினது என்னன்னா, கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல வச்சிருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கா 29/12/2025 வரைக்கும் செய்திகள் எங்களுக்கு வந்து அடிப்படையில இந்த 3 வங்கிகளுக்கு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம பொதுத்துறை வங்கிகளுக்கு எது எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கக்கூடிய திட்டமும் அவன் அரசுகிட்ட இருக்கிற அடிப்படையில நகைக்கடன் திட்டத்துல வந்து நகையை கிராம ஒசத்துறதா இல்ல இந்த பொதுத்துறை வங்கிகளுக்கும் கொடுக்கலாமா அப்படிங்கக்கூடிய செய்தியும் நமக்கு அடுத்தது கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச வகையில உடனுக்குடன் நம்ம வந்து சுட சுட கொடுத்துட்டு இருக்கிற அடிப்படையில நம்முடைய சப்ஸ்கிரைபர் அதிகமாகிட்டே தான் இருக்கிறாங்க. உங்களுடைய சந்தோஷத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு கமெண்ட்ஸ் தெரிவிச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. உங்க அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை எங்க டீம் சார்பாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். டிடி சேனல் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சோ இந்த அடிப்படையில அடுத்த அடுத்த லெவலுக்கு என்ன கொண்டுட்டு போகலாம் எப்படின்னு சொல்லிட்டு அரசுடைய முடிவை பொறுத்து டிடி சேனல் நம்முடைய செய்தியை வந்து நம்ம சொந்தங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தெரியப்படுத்துறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணாம பக்கம் போயிடாதீங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அன்பையும் உங்களுடைய தொடர்பையும் வந்து கமெண்ட்ஸ்ல எனக்கு வந்து வாழ்த்துக்களையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் எது வேணாலும் சொல்லுங்க. கோவம் வந்தா திட்டிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இல்ல ஒரு நல்லா ஒரு இவர் ஜாலியா அன்னைக்கு பொழுது நல்லா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செய்தி சொல்லிடுங்க. நான் உங்களை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன். மீண்டும் ஒரு சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.